சமீபத்தில் நடைபெற்ற ஒன்பதாம் ஆண்டு ஈரோடு புத்தகத் திருவிழாவில் முதுபெரும் படைப்பாளர் ஆர் எஸ் ஜேக்கப் அவர்களுக்கு ஒரு பாராட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. எண்பத்தெட்டு வயதை கடந்துவிட்ட பின்னரும் இன்றளவும் எழுதி கொண்டிருக்கிற உயிர் துடிப்புள்ள எழுத்தாளராக அவர் விளங்குவது அனைவருக்கும் வியப்பை தந்தது. தற்போது வெளியாகியுள்ள தமிழில் வெளிவந்த முதல் சிறுகதை என்ற அவரது ஆய்வு புத்தகம் கணக்குப்படி அவரது நூற்றி இருபத்தி ஒன்றாவது படைப்பாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து எழுதத் தொடங்கிய இவர் விடுதலை போராட்ட காலகட்டத்தில் அத்தகைய ஒரு போர்க்களச் சூழலில் எழுத்தாளராக முகிழ்த்தவர். ஒரு ஆசிரியர் சமூக அடக்குமுறைகளுக்கும் அநீதிகளுக்கும் எதிராக கிளர்ந்தெழுந்த வரலாற்றை அடிப்படையாக கொண்டதுதான் இவரது பிரசித்தி பெற்ற வாத்தியார் என்ற நாவல். இவரும் படைப்பாளி என்பதோடு பன்னெடுங்காலம் ஆசிரியராக பணியாற்றியவர்தான். அந்த அனுபவமும் அக்காலகட்டத்தில் நடந்த சமூக நிகழ்வுகளும் தான் அந்த நாவலில் ஊடும் பாவுமாக காணப்படுகிறது. மரணவாயில் என்ற இவரது இன்னொரு நாவலும் பெரிதாக பேசப்பட்ட படைப்பாகும். இத்தனை படைப்புகளை எழுதி குவித்த, இன்னும் எழுதி கொண்டிருக்கிற எழுத்தாளரை பார்த்து ஆச்சரியப்பட்டு அறையில் ஓய்வாக இருந்தபோதும் ஏன் உணவருந்தும் போதும் கூட பல சந்தேகங்களையும் கேள்விகளையும் கேட்டு எங்களை நாங்களே தெளிவுபடுத்திக் கொண்டோம். நெல்லை சதி வழக்கு என்று அறிவிக்கப்பட்ட முக்கிய வழக்கில் இவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். காவல்துறையால் கைது செய்யப்பட்ட அனைவரும் பட்ட சித்திரவதைகளை வார்த்தையால் வர்ணிக்க இயலாது. இவரை கைது செய்தவுடன் இவரின் சக அரசியல் செயற்பாட்டாளர்களை தீவிரமாக தேடிக்கொண்டிருந்த காவல்துறையினருக்கு ஒரு பெரிய வேட்டையில் வெற்றி பெற்று விட்டதைப் போல ஒரே குதூகலம். அந்த தலைவர் எங்கே, இந்த தலைவர் எங்கே தலைமறைவாக உள்ளார், இவரை எங்கே பாதுகாத்து வைத்துள்ளீர்கள் என்று கேள்வி மேல் கேள்வி கேட்டு இவரை துளைத்தெடுக்கத் தொடங்கினர் காவல்துறையினர். தெரியாது, அவரை நான் பார்க்கவில்லை, அவரை சந்தித்து ஆண்டுகள் பலவாயிற்று என்று நேரடியான தாக்குதலுக்கு பிறகும் ஜேக்கப் பதில் சொல்லிக் கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் இந்த மனிதர் ஒரு கல்லுளி மங்கனாக இருக்கிறார், எத்தகைய சாதகமான பதிலையும் இவரிடமிருந்து ஒரு துளி கூட பெற முடியவில்லை என்று எண்ணிய காவல்துறையினருக்கு கடும் கோபம் ஏற்பட்டது. இவரது இரண்டு கால்களையும் நீட்டச் சொல்லி அந்த காலின் மேல் பகுதியில் உள்ள எலும்பின் மீது இரும்புக்கு நிகரான கெட்டித்தன்மையோடு இருந்த உருண்டை வடிவிலான குண்டாந்தடியை இரண்டு காவல்துறையினரும் சேர்ந்து தங்கள் பலங்கொண்ட மட்டும் அழுத்தி முட்டியிலிருந்து பாதம் வரை பல முறை உருட்டியுள்ளனர். ஐயோ அம்மா என்று அலறுவதற்கு பதில் தெரியாது தெரியாது என்ற அதே பதிலை கிளிப்பிள்ளையைப் போல திரும்ப திரும்ப சொன்னார் ஜேக்கப். கோபத்தின் உச்சிக்கு சென்ற காவல்துறையினர் மூர்க்கத்தனத்தின் உச்சத்திற்கு சென்றனர். நான்கு சுவற்றுக்கு நடுவில் ஜேக்கப்பை நிற்க வைத்து கூர்மையான சவுக்கால் மாறி மாறி விளாசி தள்ளினர். ஒரு கட்டத்தில் அவரின் ரத்தம் சவுக்கிலும் பட்டது, பக்கத்தில் இருந்த சுவற்றிலும் தெரித்தது. அடிப்பதை இடையில் நிறுத்திய போலீசார், பார், இதோ சுவற்றில் தெரிகிறதே, யார் ரத்தம் தெரியுமா? உன் ரத்தம்தான்.
இந்த உடம்பிலிருந்த ரத்தம்தான் என்று ஆவேசமாக கத்தினர். அப்போதும் எந்த தலைவரின் இருப்பிடமும் எனக்கு எல்லளவும் தெரியாது என்ற பதிலைத்தான் திரும்ப திரும்பச் சொல்லி வந்தார் ஜேக்கப். இந்த வரலாற்றை ஏற்கனவே படித்து பரவசப்பட்டிருந்தாலும் அவர் வாயாலேயே கேட்டு உறுதிப்படுத்தி கொண்டது மட்டுமல்ல, உருகி போனோம் என்றுதான் சொல்ல வேண்டும். இத்தனை நெருக்கடிகளையும் தாக்குதல்களையும் சித்திரவதைகளையும் தாங்கும் மன வலிமையை எவ்வாறு பெற்றீர்கள் என்று கேட்டோம். ஏற்கனவே லட்சிய பிடிப்பு காரணமாக மன உறுதியை இயல்பாகவே பெற்றிருந்தாலும் கைதாவதற்கு முன்பு ஜெர்மன் தேசத்து ஹிட்லர் நாஜி படைகளால் வேட்டையாடப்பட்டு தூக்கிலிடப்பட்ட ஜூலியஸ் பூசிக் என்ற மாபெரும் புரட்சியாளர் எழுதிய தூக்குமேடை குறிப்புகள் என்ற புத்தகத்தை பைபிளை படிப்பது போல் திரும்ப திரும்ப வாசித்தேன். நீ எதிரிகளின் சித்திரவதையில் சாக நேரிட்டாலும் உன் சக போராளிகளை காட்டிக் கொடுக்க கூடாது என்ற கருத்து அந்நூலின் பல கோணங்களில் வலியுறுத்தப்பட்டிருந்தது. அது என் நெஞ்சில் கல்வெட்டாய் பதிந்திருந்த காரணத்தால் நான் எதற்கும் அசராமல் எஃகு போன்ற உறுதியாக இருந்தேன் என்று எங்களிடம் பதில் சொன்னார் இந்த மூத்த படைப்பாளி. ஆம், நல்ல நூல்கள் உயிர் போன்றவை. ஆகவேதான் வாசித்தல் சுவாசித்தலுக்குச் சமம் என்று அறிஞர்கள் கூறியுள்ளனர்.